சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷம். ஆமாம், எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் ஃபாதர் கூப்பிடும்போது சொன்னேன், மதியம்பட்டி மரிய மதலேனா திருநாள் ஒரு திருநாளுக்கு வந்தால் போதும் அப்படின்னு. அவர் வந்து இல்லை இல்லை, இதுவும் எங்களுக்கு முக்கியமான திருநாள், கட்டாயம் வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. வந்திருக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் பக்தியாக பூசையில் பங்கெடுத்தீங்க. உங்களுடைய இதயம் விரும்பி தேடுவதை சாமி உங்களுக்கு தரணும். வனத்தந்தோணியார் கைவிடவே மாட்டார். அதனால் அவருடைய வேண்டுதல், அவர் எளிமையாக வாழ்ந்தாலும் கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும் நம்முடைய மகிழ்ச்சிக்காக அவர் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அதனால் எல்லாருக்கும் வாழ்த்து, நன்றி. ஃபாதர் நன்றி சொன்ன எல்லாருக்கும் நானும் நன்றி சொல்கிறேன். இந்த திருவழிபாடு மற்ற ஜோடனைகள் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் அவர் வந்து பொன்னாடை அணிவித்தார். ஓ பங்குசாமியார் இந்த மதியம்பட்டி திருத்தலத்துக்கு வந்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்துக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறார். எப்படி நம்ம மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடணும், ஒரு எடுத்துக்காட்டான பங்காக இருக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைக்கிற தந்தை. உங்களுக்கே தெரியும் இந்த குறுகிய காலத்தில் எவ்வளவு முன்னேற்றங்களை அவர் முன்னின்று நடத்தியிருக்கிறார் என்று. அதற்கு நன்றி தெரிவித்தோம், பாராட்டு கூறியோம். அதே நேரத்தில் இன்னைக்கு ஹாப்பி ஃபீஸ்ட் திருவிழா உங்க எல்லாருக்கும் சொல்லி பங்குசாமியாருக்கு இப்போ வந்து நான் பொன்னாடை அணிவிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், சாத்தானின் சோதனையை முறியடிக்கணும். பிரசங்கத்தில் சொன்ன மாதிரி எல்லாரும் வளரணும். நான் போகிற இடத்தெல்லாம் சொல்லுவேன், நம்மளால் 4 பேராவது சந்தோஷமாக இருக்கணும், யாரும் கண்ணீர் வடிக்கக்கூடாது. ஒரு வேளை சந்தோஷப்படுத்தலைன்னா கூட பரவாயில்ல, என்னால் யாரும் கண்ணீர் வடிக்கக்கூடாது. அதுதான் நம்முடைய பிரின்சிபிள், நம்முடைய விருதுவாக்காக இருக்கணும், கொள்கையாக இருக்கணும். என் வீட்டாரும் சந்தோஷப்படுறாங்களா, என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர் மெச்சுகின்ற விதத்திலே நாம் எல்லாரும் வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய டிசைபிள்ஷிப், சீடத்துவம். அப்படி இருங்க. இப்போது மீண்டுமாக ஜெபம் செய்து உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். இங்கே வந்திருக்கிற பாசமான அருள் தந்தையர்களும் நம்முடைய மறை மாவட்டத்தில் நன்றாக பணிபுரிகிறார்கள், அவர்களையும் பாராட்டுகிறேன். அன்னைக்கு நம்முடைய மதியம்பட்டி முதியோர் இல்லத்துக்கு வந்து பூசை வச்சு அவங்கெல்லாம் பார்த்தேன். அதுவும் நமக்கு ஒரு மகிழ்ச்சி.
2 வாரத்துக்கு முன்னாடி வந்த நான். அதே போல் எல்லாரும், நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவருக்கு நம்மாலான உதவியை செய்வோம். இப்போது மீண்டும் ஜெபிக்கிறோம். அன்பு தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ இங்கே கூடி வந்துள்ள எல்லா அருள் பணியாளர்களையும் அருள் சகோதரிகளையும் மற்ற நம்பிக்கையாளர்களையும் ஆசீர்வதியும். உடலிலும் உள்ளத்திலும் நலமே இருப்பார்களாக. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் காத்தருளும். உண்மையான அமைதி, உண்மையான மகிழ்ச்சி இவர்களுக்கு இருப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. புனித மரிய மதலேனாள் வாழ்க. புனித வனத்தந்தோணியார் வாழ்க.